என்ன மாதிரி ஆட்கள்னால தானே உங்களுடைய வளர்ச்சியே.
ம், அப்போ நீங்கள் சொல்லிவிட்டு தான் நாங்கள் எல்லா படமும் நடிச்சிட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட உண்மை அதானே சார். படத்தை கம்ப்ளீட் பண்ணி விடுறதே நாங்க தானே சார். நாங்க இல்லைன்னா நீங்க இந்த அளவுக்கு எப்படி சார் வர முடியும்?
என்ன வீராசாமி, யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
சார் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் பேசுறேன். நீங்க பெரிய சாமியா இருக்கிறப்பல இருந்து இந்த வீராசாமிக்கு நல்லா தெரியும்
ரைமிங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. இப்போ அதுக்கு என்னன்றீங்க?
சார். உங்க ரெண்டாவது படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே உங்களுக்கு பெருசா சம்பளம் வந்துரும்னு அதை வச்சு பெரிய அளவுக்கு கனவு கோட்டை கட்டி ஒரு வீட்டில் தங்கிக்கிட்டு இருந்தீல. ஏழு மாதம் வாடகை கொடுக்கலன்னு என்ன நடந்துச்சு? அந்த ஓனரு நடு ராத்திரியில சாமான்லாம் தூக்கி வெளியே போட்டாரு. எனக்கு தானே போன் பண்ணீங்க? அந்த நேரத்தில் காப்பாத்தினது யாரு? நான் தானே. ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சேனே
வீராசாமி, இந்த மாதிரி செய்யறத சொல்லி காட்டுற ஆளுங்களெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் கூட தான் பல பேருக்கு பல உதவிகளை சத்தம் இல்லாமல் செஞ்சிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லி காமிச்சிக்கிட்டா இருக்கேன். ஆ வீராசாமி, ஏதோ பழகுன ஆளுன்றதுனால இவ்வளோ நேரம் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க.
சார். நான் இல்லாமல் இந்த மூவியில் பண்ணிடுவீங்களா சார்? ஆ
வீராசாமி, என்ன சவால் விடுறீங்களா? பண்ணி தான் பாருங்களேன்.
சார் நீங்கள் பாருங்கள், பழகுன பழக்கத்துக்காக உங்களை மதித்து இந்த அளவுக்கு நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்
ஆ, இந்த கார்த்திகராயன் நீங்கள் நினைக்கிற ரேஞ்ச் இல்லை. இப்போ கோலிவுட்டு பாலிவுட்லாம் தாண்டி இப்போ யூனிவர்சல் ஹீரோ ஆயிட்டேன் நான். நீங்கள் சொல்லி என்ன அந்த படத்துலேருந்து தூக்கிட்டாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியே எனக்கு தேவையில்லை. நீங்கள் கிளம்பலாம்.
சார். யார்கிட்ட பேசுகிறோம்னு புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா சார்?
நல்லா தெரிஞ்சுதான் பேசுகிறேன். நீங்களா போயிட்டா நல்லது. இனிமே இந்த மாதிரி அதை சொல்லிவிட்டேன் இதை சொல்லிவிட்டேன்னு என்னை தேடி வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. கிளம்புங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நல்லது. உங்களை தேடி வந்ததுக்கு நல்லா மதிச்சிட்டீங்க.
யோ, உன்ன மாதிரி ஆளுங்களாம் இவ்வளோ நேரம் உட்கார வச்சு பேசுனதே தப்பு. கிளம்பியா முதல்ல போங்க. இவனை மாதிரி ஆளுங்களாம் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு. சரி, ஏதோ பழைய நட்பாச்சேன்னு மரியாதை கொடுத்து உள்ளே கூப்பிட்டு வச்சு பேசுனா என்னோட ரேஞ்சு தெரியாமல் பேசிட்டேன். நான்சென்ஸ்.